அம்மன் உத்தரவு வழங்கினால் மட்டுமே நடைபெறும் திருவிழா. வேண்டும் வரங்களை அள்ளித்தரும் அங்காளம்மனுக்கு பலி கொடுக்கப்பட்ட 500க்கும் மேற்பட்ட ஆட்டுக்கிடாக்கள். சுட சுட தயாரான 7,000 கிலோ ஆட்டுக்கிடா கறியை ஒரு பிடி பிடித்த பக்தர்கள். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள சந்திப்பாளையம் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலை பொறுத்தவரை அம்மன் உத்தரவு வழங்கினால் மட்டுமே திருவிழா நடைபெறும் என்ற ஐதீகம் உள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான திருவிழாவை நடத்த அம்மனிடம் பூ போட்டு உத்தரவு கேட்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருவிழா நடத்த அம்மன் உத்தரவு வழங்கியதை அடுத்து கடந்த 15 நாட்களுக்கு முன்பு பூச்சாட்டுதலுடன் திருவிழா தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா மற்றும் வேட்டை கிடா வழங்கும் நிகழ்ச்சி இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வை தொடர்ந்து அங்காளம்மன், நடராஜர், பச்சாயி அம்மன் மற்றும் உற்சவர் தெய்வங்களை அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைக்கப்பட்டு பக்தர்கள் தங்களது தோள் மீது வைத்து மடப்பள்ளியில் இருந்து ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு மயானத்திற்கு சென்றனர். தேர் வந்தடைந்ததும் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு பக்தர்கள் வழங்கிய வேட்டை கிடாக்கள் அம்மனுக்கு பலி கொடுக்கப்பட்டது. பலி கொடுக்கப்பட்ட கிடாக்கள் கோவில் வளாகத்திலேயே சமைக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட்டது. ஒருபுறம் சுமார் 7,000 கிலோ ஆட்டுக்கிடாக்கறிகள் மற்றும் சாதம் சமைக்கப்பட்டு மலை போல் குவிக்கப்பட்டு கொண்டிருக்க, மறுபுறம் வரும் பக்தர்களுக்கு தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டே இருந்தது. இத்திருவிழாவில் சுற்று வட்டார கிராமங்கள் மட்டும் இல்லாமல் மாவட்டம் முழுவதும் இருந்து வந்திருந்த சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்ததோடு அசைவ அன்னதானத்தை சாப்பிட்டு சென்றனர். இது குறித்து பக்தர்கள் தெரிவிக்கையில், எந்த ஒரு வரம் கேட்டாலும் இந்த அம்மன் நிறைவேற்றி தருவதால் பக்தர்கள் திருவிழா நடைபெறும் போது வேட்டை கிடாக்களை அம்மனுக்கு அளிப்பதாக நெகிழ்ச்சியோடு தெரிவித்தனர்.